ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் இப்பொழுது ஆவணி மாதத்துக்குண்டான பலன்களை விவரமாக காண இருக்கிறோம். ஆடி மாதத்தில் சுப நிகழ்ச்சிகள் பெரிதாக எதுவும் பண்ண முடியாமல் காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆவணி மாதத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. கிரக நிலைகளை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா வருடாந்திர கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. மாதத்தின் தொடக்கத்தில் குரு சுக்கிரன் கூட்டணி என்பது மிதுன ராசியில் இருக்கிறது. டுவெண்ட்டி தேர்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் கடகராசியில் இருந்து சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இந்த மாதத்துக்கே சிம்ம மாதம் என்று பெயர். இதன் காரணம், சூரியன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே சிம்ம ராசியில் கேதுவுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். பிறகு டுவெல்த் செப்டம்பர் கன்னிராசியில் புதன் என்பவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுவதுடன் செவ்வாயுடன் கூட்டணியில் அமர்வதுமாக சனியின் பார்வையை பெறுவதுமாக இருக்கிறார். இதையும் தவிர மாதத்தின் கடைசியில் பிப்டீன்த் செப்டம்பர் செவ்வாய் என்ற கிரகம் துளாராசியில் அமர்ந்து சமசப்தம பார்வையாக மேஷத்தை தனது சொந்த மனையை பார்க்கிறார். மாதத்தின் கடைசி நாள் சுக்கிரன் என்ற கிரகம் சிக்ஸ்டீன்த் செப்டம்பர் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவுடன் கன்ஜக்ஷன் சேர்க்கையாக இருக்கிறார். இந்த மாதம் முழுவதுமே வக்ர சனி என்பவர் மீனத்தில் இருக்கிறார் என்பதுதான் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள். முதலில் பலன்களை பார்ப்போம், பிறகு ஆவணி மாதத்துக்குண்டான சிறப்புகளை காண்போம். கும்பராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த கும்பராசிக்கு பலன் சொல்வதற்கு நான் ரொம்ப நேரமாக காத்து கொண்டிருக்கிறேன். இப்போது இவங்களுக்கு என்னென்னா, ரெண்டாம் இடத்துல இந்த சாட்டான்ங்கிறது இவங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸ் இல்லைங்கிறது இவங்களுக்கு நன்றாகவே தெரியும். ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சாட்டன் அண்டர் ரெட்ராகிரஷன், சனி வக்கரம் அப்படிங்கிறது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். என்னென்னா அந்த சனியோடைய தொல்லைகள் இவர்களுக்கு பெருசாக இருக்காது. இப்போ ஆவணி மாதத்தில் என்ன ஸ்பெஷல்னா, இவர்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் தான் இவர்களுக்கு நிறைய கோபத்தையும் டென்ஷனையும் பிடிவாதத்தையும் நம்ம எங்கே என்ன எப்படி பேசுகிறோம்னு தெரியாமல் பேச வைக்கிற ஒரு அமைப்பு. கணவன் மனைவிக்குள்ள ஒரே வீட்டில் ரெண்டு பேர் இருந்தாலும் நேர்முகமாக பேசாமல் வாட்ஸ்அப்லேயும் ஜோசப்லேயும் மெசேஜ் அனுப்பிச்சுக்கிற மாதிரி பேசிக்கிறது, இல்லைன்னா இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லைன்னா இந்த டெலிகிராம்லேயோ மெசேஜ் அனுப்புகிற மாதிரி நான் உன்கிட்ட பேச மாட்டேன், நீ என்கிட்ட பேச மாட்ட அப்படின்னு எல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இந்த மாதத்தின் கடைசியில் செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது சரியாகிவிடும். செவ்வாய் இங்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரும்போது குருவின் பார்வை பெற்று குரு மங்கள யோகமாக வருவது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. அப்போது வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது. பத்தாம் அதிபதி செவ்வாய் ஒன்பதாம் வீட்டுக்கு வருவது தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு சுப யோகத்தில் வருகிறது. இது தொழில் ரீதியாக நல்ல வெற்றிகளையும் முன்னேற்றத்தையும் கொடுப்பது மட்டுமல்லாமல் நிறைய ஸ்டாஃப்ஸ் நம்ம வேலைக்கு போடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். வார்த்தைகளில் ஒரு தெளிவு வரும், ஒரு பக்குவம் வரும், ஒரு முதிர்ச்சி வரும். நாம் வார்த்தைகளால் மற்றவர்களை காயப்படுத்த மாட்டோம். ராசிக்கு குரு குரு பார்வை. இப்போ ராகு வந்து குருவின் பார்வையை, ராசியில் அமர்ந்த ராகுக்கு குரு பார்வை அப்படிங்கிறது ரா ராகுக்கு ஒரு ஒளி தத்துவம் பெறுகிறது. இப்போ ராகு தனக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவின் எனர்ஜியையும் சேர்த்து பிரதிபலிக்கிறது. பிறகு ராசியில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு புதனின் பார்வை, சுக்கிரனின் பார்வைன்னு வரிசையாக ஒளி கிரகங்கள், ஒளி தத்துவங்கள் ராசி மேல் வந்து விழுவது ஒரு பிரகாசத்தை ராசிக்கு கொடுக்கிறது. இப்போ இவ்வளோ நாள் இருண்டு போன, சுருண்டு போன, டோட்டலாகவே பேக்கப் ஆன, சீன் க்ளோஸ் ஆன, சுற்றி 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 அடி வாங்கின இந்த கும்பராசிக்காரர்கள் ஒரு சமநிலைக்கு வருவது மட்டுமல்லாமல் ஒரு ஒளி வீசக்கூடிய அமைப்புக்கு வருவது, லாபம் பெறுவது, தொழிலில் மேலும் மேலும் அபிவிருத்தி பெறுவது, சந்தோஷம் பெறுவது அனைத்துமே ஏற்படும். எப்படின்னா ராசிக்கு குரு பார்வை, அப்போ ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் ஒளி பெறுகிறது. ராசிக்கு புதனின் பார்வை பிரமாதமான புத்திசாலித்தனத்தை இவர்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்வதுதான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை. பிறகு புதன் எட்டாம் வீட்டில் ஆட்சி உச்சம் அடைந்தாலும் அவர் ராசியாதிபதியை பார்ப்பார். அப்போ நிறைய புத்திசாலித்தனத்தை நாம் வெளியே கொண்டு வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். ராசிக்கு பிறகு இந்த மாதத்தின் கடைசியில் சுக்கிரனின் பார்வை அப்படிங்கிறதும் இவர்களுக்கு அபிவிருத்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ எங்கே கவனமாக இருக்கணும்னு பார்த்தோம்னா சூரியன் கேது சேர்க்கை அப்போது லைஃப் பார்ட்னருடைய ஹெல்த்தில் ஒரு சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன் வரலாம். அந்த சின்ன காம்ப்ளிகேஷன் வந்தால் தான் உள்ளுக்குள்ளே உடம்புல இருக்கிற வில்லன் யார், அவருக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணுங்கிறது தெரிய வரும். அந்த ட்ரீட்மெண்ட் மூலமாக கண்டிப்பாக அந்த பிரச்சனை முழுவதுமாக இவர்களுக்கு கிளியர் ஆகும். அதையும் தவிர இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு குரு பார்வை, லாபஸ்தானத்துக்கு குரு பார்வை, ராசிக்கு குரு பார்வை, இது எல்லாமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக வந்து அமைகிறதுன்னு சொல்வது தான் இவர்களுக்கு நிதர்சனமான உண்மை.
கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தொழில் லாபம், புத்திசாலித்தனம், ஒளி தத்துவம், smartness, how smart, how soft, how sweet என்று சொல்லக்கூடியது போன்ற ஒரு பிரமாதமான ஈர்ப்பு தத்துவம் அப்படிங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. இத்தனை நாளாக நாங்கள் கும்முன்னு குத்து தான் சார் வாங்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கும்பராசிக்காரர்கள் மேலும் மேலும் நல்ல மெருகேறக்கூடிய ஒரு காலகட்டம். குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஒரு குட் நியூஸ் என்பது ஏற்படும். எங்கே கவனமாக இருக்கணும்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்பது கொஞ்சம் இந்த கான்ஸ்டிபேஷன் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உடல் உபத்திரங்களை கொடுக்கும். அதுக்கு மட்டும் இவர்கள் வந்து திங்கட்கிழமைகளில் பிள்ளையார் வழிபாடு ஒரு முறை வாய்ப்பு கிடைத்தால் இவர்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா பிள்ளையார்பட்டி போய் வருவது. ஏழாம் இடத்தில் சுக்கிரன் கேது சேர்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டங்களில் நிறைய சில unwanted boy friend girl friend தொடர்புகள், அதுவும் குறிப்பாக திருமணம் ஆன நபர்கள், அதுவும் குறிப்பாக வந்து கணவனை இழந்தவர்கள், பிரிந்தவர்களுடைய தொடர்பெல்லாம் ஏற்படும். இங்கே ராசியிலேயே ராகு வேற நிற்கிதா, இந்த ராசிக்குள்ளேயே ராகுவோடைய சதய நட்சத்திரம் வேற நிற்கிதா, இதெல்லாம் சேர்ந்து இவர்களை தூண்டிவிடும். இதை மட்டும் கவனமாக பார்த்துக்கணும். ராசிக்கு குரு பார்வை இருக்கு. தேவையான நல்ல விஷயங்களை மட்டும் வைத்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் நாம் வெளியே தள்ளுவதன் மூலம் தொழில் லாபம், அபிவிருத்தி, வெற்றி என்பது மேலும் மேலும் பன்மடங்கு கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் அபிவிருத்தி ஆகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மையாக வருகிறது. இப்போ இந்த ஆவணி மாதத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறதை காண்போம். எல்லா மாதங்கள்லையும் ஆவணி மாதத்துக்கு உண்டான தனி சிறப்பு, சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டில் இருக்கிறது. ஒளி தத்துவத்தை கொடுக்கக்கூடிய இந்த மாதத்தில்தான் விநாயகர் சதுர்த்தி இந்தியாவில் எல்லா பக்கமும் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ரிஷப பஞ்சமி, மகாலட்சுமி விரதம் இந்த ஆவணி மாதத்தில் தான் இடம்பெறுகிறது. ஆவணி மாதத்தில் மூல நட்சத்திரம் வரக்கூடிய நாள் ரொம்பவும் விசேஷமான நாள். இந்த நாளில் நிறைய விவகாரங்கள் ஒரு முடிவுக்கு வரும். அதுவும் இந்த மூலத்தில் வந்து தனுராசியில் சந்திரன் சஞ்சாரம் செய்யக்கூடிய அதே காலகட்டத்தில் ராசிக்கு குருவின் பார்வையும் வந்து விழும். அப்போது இதை நீங்கள் வந்து குருச்சந்திர யோகமாகவும் கஜகேசரி யோகமாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆவணி மூலத்தில் நிறைய நல்ல விஷயங்களை நாம் துவக்கலாம். வாமன ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு பண்டிகை இந்த நாளில் கொண்டாடப்படுகிறது. அது வந்து பார்த்தோம்னா நிறைய இந்த விவாகங்கள், சுப முகூர்த்தங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு பிரமாதமான நாள். இதையும் தவிர நிறைய கிரக பிரவேசங்கள், பூமி பூஜை எல்லாம் இந்த நாளில் செய்யலாம். இதே ஆவணி மாதத்தில் தான் திருவோண நட்சத்திரம் வரும் பொழுது இந்த ஓணப் பண்டிகை அப்படிங்கிறது கொண்டாடப்படுகிறது. இதையும் தவிர நடராஜர் அபிஷேகம், அதாவது நாம் ஒரு தடவை இந்த நடராஜர் அபிஷேகத்தை பார்த்தோமே என்றால் அடுத்த வருடம் ஆவணி மாதம் வரும் வரை நமக்கு அன்னம், அதாவது இந்த சாதம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், இடர்பாடுகள், இடையூறுகள் வராது அப்படிங்கிறது தான் சாஸ்திரம் சொல்லுகிறது. கௌரி விரதம் கொண்டாடப்படுகிறது. இந்த ஆவணி மாதத்தில் மாலையபட்சம் அப்படிங்கிறது தொடங்குகிறது. அப்போது பித்ருக்களுக்கு வந்து பூஜைகள் செய்வது இதெல்லாம் இந்த மாலையபட்சத்தில் வருகிறது. இதில் மகாபரணி, மத்தியாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு சுப தினங்கள் வருகிறது. இந்த நாட்களில் வந்து நம்ம அந்த பித்ரு பூஜைகளை கண்டிப்பாக செய்ய வேண்டும். Twenty seventh August Vinayagar Chaturthi, fifth September இந்த திருவோண பண்டிகை எல்லா பக்கமும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. நண்பர்களே, நாம் பலன்களை மேலோட்டமாக பலன்களாக சொல்லாமல் ஜோதிட ரீதியாக விளக்கங்கள் கொடுப்பது என்பது ஒரு உயர்நிலை புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவின் மைய நோக்கம். இந்த பதிவை நீங்கள் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நிறைய ஜோதிட தகவல்கள் இப்பொழுது நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அடுத்து சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கிறது. அடுத்து சுக்கிரன் நீசம் பெறப்போகிறது. நீசம் பெற்ற சுக்கிரனுக்கு சனி பார்வை என்பது ஏற்பட போகிறது. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.